குரங்கு தன் கூட்டங்களோட போயிட்டு இருந்த போது ஒரு குட்டி குரங்கு என்ன பண்ணித்தான், அவங்கெல்லாம் வெளியில போகும்போது சேர்ந்து போகும்போது இது எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் அவங்கெல்லாம் முன்னால போயிட்டாங்க, அவனுடைய பட்டாளமெல்லாம். இந்த குரங்கு என்ன பண்ணிட்டு, என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதானு புலி கிளி வந்து நம்மளை அடிச்சுடுமோ சொல்லிட்டு ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்தது. நம்ம ராத்திரியே இங்கேயே உக்காந்துக்கலாம், காலம்புற அவங்கெல்லாம் வந்து என்னை அழைச்சின்னு போயிடுவாங்க, ஆனா எனக்கு தனியா கீழே இருக்கிறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னுட்டு என்ன பண்ணிச்சான் அந்த குரங்கு, தூங்கிடக்கூடாது, ஒரு இலையை பிரிச்சுதான் பார்த்துதான், சரி இன்னொரு இலையை பறிச்சுதான், சரி இப்படி தூங்காமல் கைக்கு எட்டின அளவுக்கு கொஞ்சம் முள்ளு குத்தினாலும் அந்த ஒரு ஒரு இலையா பறிச்சு கீழே போட்டுன்னு நான் தூங்கினேன்னாக்கா கிளைய விட்டு விழுந்துருவேன். இந்த கிளைய பிடிச்சுக்க கூடாது, ஒரு கையால கிளைய பிடிச்சிண்டு ஒவ்வொரு இலையாக பறிச்சு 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 கீழே போட்டது. அதிகாலையில விடிஞ்சு போற வரைக்கும் இந்த இலையை எங்கெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் பறிச்சு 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 போட்டு விடியும் பொழுது கீழே பார்க்கறது, அங்க ஒரு கல்லு மேல எல்லா பூவும் விழுந்திருக்கு. ஓ அப்படின்ன பொழுது ஈசன் அதுக்கு பிரத்யக்ஷமாகி, உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ நேற்று சிவராத்திரி நீ கண் விழித்து ஒன்றும் சாப்பிடவும் இல்லை, உன் கூட்டத்தை விட்டு வந்துட்ட, பட்டினி கிடந்து இந்த மரம் வில்வ மரம், என் மீது இந்த 5 தளங்கள் கொண்ட வில்வ இலையை நீ மேலே மேலே போட்டு எனக்கு ஒரு வில்வம் போட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ இத்தனை வில்வத்தை போட்டிருக்கே, உன்னை ராஜனாக்குகிறேன் அப்படின்ன பொழுது அந்த குரங்குக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்ன ராஜாவாவா, உனக்கு அடுத்த ஜென்மம் ராஜாவாக நீ பிறப்பாய், ஏனென்றால் சிவ பூஜையை சிவராத்திரி அன்று செய்தாய். அப்ப அந்த குரங்கு என்ன பண்ணித்தான், சுவாமி நான் தெரிஞ்சு பண்ணல, தெரிஞ்சு பூஜை பண்ணல, நான் தெரிஞ்சு பட்டினி கிடக்கல, சாப்பிட முடியல, என் கூட்டத்தை விட்டு பிரிஞ்சுட்டேன், இந்த இலையெல்லாம் பறிச்சு போட்டாலாவது நான் தூங்காம இருப்பேன்னு நினைச்சேன், அதுக்கே எனக்கு ராஜ பதவியா? அப்போ என்ன, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்ன, அடுத்த ஜென்மத்திலும் எனக்கு இதே குரங்கு முகம் இருக்க வேண்டும். அந்த அப்பதான் நான் கண்ணாடியில என்னை பார்த்துக்கும் பொழுது சிவர் பூஜை பண்ணினதுனாலதான் உனக்கு இந்த குரங்கு முகம், இல்லாட்டா நீ மறந்துடுவேன்னு நான் சொல்லணும்னு உடனே அப்படியே ஆகட்டும், இறைவன் அருள் புரிந்து அவன் தான் முச்சுக்குந்த சக்கரவர்த்தி.